நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கார்வழிங்கிற ஒரு கிராமம்ங்க. அங்கே தான் நம்மளோட தோட்டம், நம்மளோட ஃபார்மெல்லாம் அங்கே தான் இருக்குதுங்க. கார்வழி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் தோட்டம் எல்லாம் அங்கே தான் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து ஒரு இரண்டாம் ஈத்து கடைப்பல் முளைப்பு சினை மாடு, பால் மயிலை சினை மாடுங்க. இன்னும் கன்று எனக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. குணவனத்தில் அருமையான மாடு, தெளிவான மாடு, நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க, மடியால் சுத்தமுங்க, நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குமுங்க, நல்லா அடைச்ச மடி கட்டுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கறவைக்கு வந்து ஒழுக்கமாக நிற்குமுங்க. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு போயிச்சோணுமுங்க. போன தாட்டி வச்சுருந்தவங்க வந்துங்க கால் அணைஞ்சு பழக்கிட்டாங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நிற்குமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கலாமுங்க. நல்லா அதிக கறவை திறன் உள்ள மாடுங்க. மாடு நல்லா குறுங்கால் மாடு, அழகான மாடு, தெளிவான மாடு, கட்டை மூஞ்சி, கண்ணாமூடி, பார்க்குறக்கு அழகாக இருக்குமுங்க. நல்லா மடி விட்டுருக்குதுங்க. மடி வந்து அடைச்ச மடிங்க. உங்களுக்கு வீடியோவில் நல்லா மடிகாலெல்லாம் தெரியறக்காகத்தானுங்க வீடியோ வந்து முழுமையாக போட்டிருக்கிற. மடிகால் சுத்தம் அப்படி அள்ளி வச்ச மாதிரி மடி இருக்குமுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனி விடுமுங்க. நல்ல குணமனமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. சுழி சுத்தமுங்க, குணமனமுங்க, தரமான மாடுங்க, குணமான மாடுங்க. விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்கிறோமுங்க. தற்போது சூழ்நிலையில் வந்துங்க மாட்டோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. நீங்கள் நல்ல மாடாக வேணும்னா நீங்கள் நேரில் வந்துங்க, அல்லது நேரில் வந்தோ அல்லது தொலைபேசியில் தொடர்பு கொண்டோ நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போ வேணாலும் நம்மளுக்கு காங்கேய மாடு கிடைக்குமுங்க. உங்களுக்கு காங்கேய மாடு, கன்றுக்குட்டி எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாட்டை வேணும்னாலும் நீங்கள் நேரில் வந்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.